நல்லது நாளும் நடக்க, தினசரி நல்லதே நம்மளுக்கு நடக்கணும். சூரியனுக்கு கண்ட பனி விலகுதுன்னு சொல்கிறாங்க. சூரியன் கண்ட பனி விலகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ சூரியனுக்கு கண்ட பனி எப்படி விலகும்? அப்போ சூரியன் வரணும் அல்லவா, நம்ம வீட்டுக்கு வரணும் அல்லவா, அல்லது சூரியன் வரணும் அல்லவா? அப்போ சூரியனுக்கு கண்ட பனி விலகிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, navagragam த்தில் இருக்கிற சூரியன் இருக்கார். அவர் தான் வந்து எல்லாத்துக்கும் சென்ட்ரல் நடுவில் இருக்கிறவர். அவரை கண்டு தான் எல்லா கிரகங்களும் அவரை தான் சுற்றிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது மாற்றம் இல்லை. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியனுக்குரிய தானியம் அப்படிங்கிறது கோதுமை. சூரியனுக்குரிய தானியம் கோதுமை. இந்த கோதுமையை எடுத்து வச்சுட்டு வெத்தலை ஒரு மூணு வெத்தலை மூணு வெத்தலை ஒரு பாக்கு, இதுக்குள்ளே கோதுமையை வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சு வெத்தலையில் வச்சு மடிச்சுக்கிறது. இது எப்போ படுக்கணும்னா, ஞாயிற்றுக்கிழமை நைட்டு ஒரு வெள்ளை பேப்பரில், நியூஸ் பேப்பரில் போடக்கூடாது, வெள்ளை பேப்பரில் தான் வைக்கணும். நியூஸ் பேப்பர் பயன்படுத்தக்கூடாது. ஒரு வெள்ளை பேப்பரில் எழுத்தெல்லாம் எழுதிடக்கூடாது, எதுவும் எழுதிடக்கூடாது. இப்படி இந்த கோதுமையை ஞாயிற்றுக்கிழமை நைட்டு வச்சு படுத்துக்கணும். எடுத்துகிட்டு திங்கக்கிழமை கொண்டு போய் ஒரு பெட்டியில் எடுத்து போட்டு வச்சுக்கணும். இப்படி வந்து ஆறு வாரம் ஆறு வாரம் செஞ்சுட்டு இருந்தோம்னா, அதே போல் நைட்டில் வச்சு படுத்துக்கிறது, தலைமூட்டு கடியில் வச்சு படுத்துக்கிறது, அடுத்த நாள் காலையில் எடுத்து வச்சு கொண்டு போய் வச்சுக்கிறது. அது ஆறாவது வாரம் முடிஞ்சு முடிஞ்ச பிறகு ஆறாவது வாரத்தில் என்ன பண்ணணும், பக்கத்தால் இருக்கக்கூடிய ஏதாவது கோயில்கள், தண்ணி ஓடக்கூடிய பகுதிகள் கொண்டு இந்த ஆரையுமே கொண்டு அந்த பொட்டணத்தை அவுத்து போட்டுறணும். இப்போ நம்ம பொட்டணம் கட்டி வச்சுருக்கோம், பொட்டணத்தை அவுத்து போட்டுறணும். பொட்டணத்தை அவுத்து போட்டு வந்தோம்னா சூரியனால் வரக்கூடிய தோஷங்கள் எல்லாமே நம்ம உடம்பு விட்டு வெளியே போயிடும். இது வந்து ஆறு வாரம் பண்ணால் போதுமானது. எப்படிப்பட்ட தோஷங்களும் வராது. இப்போ நம்மளுக்கு சூரிய திசை நடக்குது, சூரிய புத்தி நடக்குது. ஏன்னா சூரிய புத்திங்கிறது மூணு மாதம் பதினெட்டு நாள் தான். இப்போ பெருசாக நம்மளுக்கு பாதிக்குதுன்னு சொல்லும்போது இருந்தாலும் கூட இந்த வழிபாடுங்கிறது நம்ம செய்யும்போது சூரியன் திசை பூராமே நல்லா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சூரியன் நம்மளுக்கு, ஏன்னா லக்கணக்காரகனை பிடிச்சா தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். ஸோ வந்து யாரோ ஒருத்தர் இருந்தாலும் அப்போ சூரியனுக்குரிய மந்திரம் க்ரீம்னு இருக்குது, ஓம் க்ரீம் ஆதித்ய நமக அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு சூரியன் வழிபட்டு வந்தோம்னு சொன்னோம்னா தினந்தோறும் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற எந்த விதமான மாற்றம் இல்லை. சூரியன் தான் வந்து எல்லாத்துக்கும் முழு முதல் கடவுள். இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து தன்னுடைய மனைவி, அதாவது ராமன் தன்னுடைய மனைவி காணாமல் போகும்போது கஷ்டப்படும் போது அகஸ்தியர் வந்து ஒரு ஆதித்ய ஹிருதயம்னு ஒரு மந்திரத்தை கொடுக்குறார். அந்த ஆதித்ய ஹிருதயத்தை அவர் படிக்கும்போது சூரியன் வந்து நேரில் வந்து நீ போ, நீ போன காரியம் நடக்கும்னு சொல்லி சூரியனுடைய அருள் கிடைக்கிது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ஸோ வந்து சூரியனோட அருள் கிடைக்கும் போது தான் வந்து எந்த இடத்துல போனாலும் வந்து தடங்கள் இல்லாமல் வெற்றி கிடைக்கும். அப்போ சூரியனுக்கு கண்ட பணி விலகிற போது நாமளும் சூரியனை வழிபடும்போது லக்கணம் என்ற லக்கணகாரகன் என்ற பெட்டி தரக்கூடிய விஷயம் வந்து கண்டிப்பாக முழு வெற்றி கிடைத்து சூரியனுடைய பரிபூர்ண கிடைச்சி கிடைச்சு ஜாதகப்படிங்கிறத தாண்டி சூரியனை வழிபடும்போது சகல தோஷங்களும் கட்டி நாளுக்கு நாள். ஏன்னா எல்லா தோஷங்களுக்கும் உலகத்தில் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு தோஷங்களுக்கும் வந்து சூரியன் மட்டுமே ஒரு வழிபாடு, மற்ற தோஷங்கள் குறைவாக இருக்கும். சூரியன் ஒருத்தர் தான் வந்து முழுசாக நம்மளுக்கு நன்மை தரக்கூடியவர். சூரியனை வழிபடுங்கள், இவ்வுலகில் சகல விதமான தோஷங்களையும் நிவர்த்தி செய்து வாழ்வில் வெற்றி பெறுங்கள்.